மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
tamil பொது வேட்பாளரை களமிறக்குவதில் உறுதியாக உள்ளோம், சிவில் அமைப்பு உறுதி.
ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளரை களமிறக்குவதில் உறுதியாக உள்ளோம் என்று வடக்கு கிழக்கு சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் குழு தெரிவித்ததோடு, களமிறக்கப்படும் வேட்பாளர் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவராக இருக்க வேண்டும் என்பதில் கரிசனை கொண்டுள்ளதாகவும் குறிப்பிட்டனர். அரசியல் கட்சிகள் கால அவகாசத்தினை கோரியுள்ள நிலையில் அத்தரப்புகளுடன் இரண்டாம் கட்டமாகவும் பேசுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அப்பிரதிநிதிகள் தெரிவித்தனர். அத்துடன் அரசியல் கட்சிகளின் முடிவுகள் கிடைக்கும் வரையில் காத்திருக்காமல் வணிகர் கழகம், கடற்தொழிலாளர் சங்கங்கள், கூட்டுறவு ஒன்றிணைந்த சங்கங்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருடனும் tamil பொது வேட்பாளர் விடயத்திற்கு ஆதரவு திரட்டும் முகமாக கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றை வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் தீவிரப்படுத்தவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது தொடர்பில் 4 முனைகளில் நகர்வுகள் செய்யப்பட்டு இற்றில் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளை மையப்படுத்தி 10 பேர் கொண்ட குழு ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டது. குறித்த குழுவானது பொது வேட்பாளர் தொடர்பான பொது கட்டமைப்பை ஸ்தாபிப்பதற்காக பணியாற்றும் என்று அறிவிக்கப்பட்டதை அடுத்து குறித்த குழுவானது அரசியல் கட்சிகளுடன் சந்திப்புகளை நடாத்தியிருந்தது. குறித்த சந்திப்புகளின் அடிப்படையில் அரசியல் கட்சிகள் தமது தீர்க்கமான முடிவினை அறிவிப்பதற்கு கால அவகாசத்தினை கோரியுள்ள நிலையில் தற்போது சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் குழுவானது தமது கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. அதே நேரம் யாழ் வணிகர் கழகம், பார ஊர்தியாளர்கள் சங்கம், கடற்தொழிலாளர் சங்கங்கள், ஒன்றிணைந்த கூட்டுறவாளர் சங்கம் உள்ளிட்ட பலதரப்பட்ட கட்டமைப்புகளையும் சந்தித்து அவற்றின் ஆதரவுகளை திரட்டும் பணிகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரபாகரன் உருவாக்கிய tamil தேசிய கூட்டமைப்பை அழித்தவர்கள் யார்? வினோ நோகராதலிங்கம் விசனம்.
tamil பொது வேட்பாளர் நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒன்றென தெரிந்தும் tamil தேசிய கட்சிகளின் தலைவர்கள் முனகிக் கொண்டே ஓடிக்கொண்டிருக்கின்றனர். இவர்கள் அத்தனை பேரும் தான் பிரபாகரன் உருவாக்கிய tamil தேசிய கூட்டமைப்பை அளித்தவர்கள் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். வினோ நோகராதலிங்கம் தெரிவித்துள்ளார். tamil பொது வேட்பாளர் தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் என்பதில் கல்லில் நார் உரிக்கும் செயற்பாடு என்பது எனது தனிப்பட்ட கருத்தாகும். அனைத்து tamil தேசிய கட்சிகளும் அவற்றின் தலைவர்களும் ஒன்றுபட போவதில்லை. tamil தேசிய மக்கள் முன்னணி ஒரு நிலைப்பாடு, தமிழரசு கட்சிக்குள் இருவேறு நிலைப்பாடு, ஜனநாயக tamil தேசிய கூட்டணி ஒரு நிலைப்பாடு. tamil தேசிய பரப்பிலே மக்கள் ஆதரவு கொடுக்கும் இக்கட்சிகளே ஒன்றாக இல்லை.
பதவி போட்டிகளை நீக்க முடியாத கட்சிகள் மக்கள் பிரச்சினைகளை தீர்ப்பதாக கூறுவது ஏமாற்று வேலையாகும் என அவர் தெரிவித்தார். பொது வேட்பாளர் விடயம் பல படிகளை தாண்ட வேண்டியிருக்கும். யார் வேட்பாளர், எந்த கட்சியில் போட்டியிடுவது, வடக்கா கிழக்கா, ஆனா பெண்ணா, ஒவ்வொரு கட்சிகளும் தலைமைகளும் எடுக்கின்ற நிலைப்பாட்டுக்கு மாறான கருத்துக்களை அதே கட்சியைச் சேர்ந்தவர்கள் எடுக்கின்ற நிலைப்பாடும் வரும். அனைத்து tamil கட்சிகளும் ஓரணிக்கு வராதுவிட்டால் tamil மக்கள் ரணிலுக்கு, அனுரவுக்கு, சஜித்துக்கு, tamil பொது வேட்பாளருக்கு என பல்வேறு தீர்மானங்களை எடுப்பார்கள். சிலர் பகிஷ்கரிப்புக்கும் செல்வார்கள் என தெரிவித்துள்ளார்.
சஜித் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் 20 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணிலுடன் இணைவு.
சஜித் பிரேமதாசா தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் 20 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் தலைமையிலான அரசாங்கத்துடன் இணையப்போவதாக வெளியாகும் செய்திகள் முற்றிலுமாக பொய்யானது என கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் திச அத்தநாயக்க தெரிவித்தார். அரசியல் லாபங்களை ஈட்டும் நோக்கில் சில அரசியல் கட்சிகள் இதுபோன்ற வதந்திகளை பரப்பி வருவதாக அவர் தெரிவித்தார். அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் 20 உறுப்பினர்கள் அரசாங்கத்துடன் இணைந்தால் srilanka பொதுஜன பெரமுன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்குமா என ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச பதிலளித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து 20 உறுப்பினர்கள் இணைந்தால் ஆதரவளிப்போம் என்பதை விடவும் கொள்கை ரீதியிலான விடயங்களுக்கே முக்கியத்துவம் வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினரான நலிந்த ஜெயதிச ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் குழு ஒன்று அரசாங்கத்துடன் இணைவது தொடர்பான செய்திகள் குறித்து கருத்து வெளியிட்டார். சஜித் பற்றி தெரியாதவர்கள் அவர்களுடன் அப்போது இணைந்தார்கள். தற்போது தேர்தல் நெருங்கும் போது அவருடைய எண்ணங்களில் வெற்றிடம் இருப்பதை புரிந்துவிட்டார்கள். தற்போது இருக்கும் தலைவருடன் இருக்க முடியாது என பலரும் உணர்ந்து வருகின்றனர். மக்கள் கூட்டம் அதிகரிக்க அதிகரிக்க அவர்களால் தீர்மானம் மேற்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என தெரிவித்தார். எவ்வாறாயினும் தற்போது ஐக்கிய மக்கள் சக்திக்கு அதிகளவு மக்கள் பலம் இருப்பதாக சுயாதீன கணக்கெடுப்புகளில் தெரிய வந்துள்ளது.
சீரற்ற காலநிலை. கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட விமானங்கள்.
சீரற்ற காலநிலை காரணமாக கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த 2 விமானங்கள் மாத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சிங்கப்பூரில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் UL 309 மற்றும் அபுதாபியில் இருந்து எத்தியாட் ஏர்வேஸ் விமானம் கட்டுநாயக்கவை சுற்றியுள்ள பாதகமான வானிலையினால் மாத்தள விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் மாத்தள சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்ட சிங்கப்பூரில் இருந்து வந்த UL 309 Sri Lankan airlines விமானத்தை மீண்டும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு கொண்டு வருவதற்காக கொழும்பிலிருந்து மாத்தளைக்கு புதிய பணியாளர்களை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த 3 வாரமாக தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக 15 பேர் உயிரிழப்பு.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கடந்த 3 வாரங்களாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் 15 பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. மேலும் நாடளாவிய ரீதியில் 3727 குடும்பங்களைச் சேர்ந்த 11,864 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நிலையம் தெரிவித்துள்ளது. வெள்ளம், மண் சரிவு, மழை போன்ற காரணிகளினால் 15 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 23 பேர் காயமடைந்துள்ளனர். தென் மாகாணத்தில் 1982 குடும்பங்களைச் சேர்ந்த 6840 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 3005 வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் நிலவும் மழையுடனான சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்குவதற்கு தேவையான நிதியை உடனடியாக வழங்குமாறு ஜனாதிபதி ranil wickremesinghe நிதியமைச்சின் செயலாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இயற்கை அனர்த்தங்களினால் முற்றாக சேதமடைந்த வீடுகளை அரச நிதியை பயன்படுத்தி எதிர்வரும் 2 மாதங்களுக்குள் புனரமைத்துக் கொடுக்குமாறும் ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த நடவடிக்கைகளுக்கு முப்படை மற்றும் போலீசாரின் ஒத்துழைப்புகளை பெற்றுக் கொள்ளுமாறும் ஜனாதிபதி ranil wickremesinghe உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவிக்கின்றது.
தாயின் கல்லறை மீது சத்தியம் செல்கிறேன் என கூறி பெண்ணை தீமூட்டி படுகொலை. யாழ்ப்பாணத்தில் கொடூர சம்பவம்.
யாழ்ப்பாணம் கொஞ்சிஞ்சி மாதா சேமக்காலைக்குள் வைத்து கடந்த சனிக்கிழமை பெண்ணொருவரை இளைஞர் ஒருவர் உயிருடன் தீமூட்டி படுகொலை செய்துள்ளார். தாயின் கல்லறை மீது சத்தியம் செய்கிறேன் என பெண்ணை சேமக்காலைக்குள் அழைத்துச் சென்றே இளைஞன் தீமூட்டி படுகொலை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. உயிரிழந்த பெண்ணுக்கு திருமணத்தை மீறிய காதல் தொடர்பு சுமார் 5 வருட காலமாக இளைஞனுடன் இருந்துள்ளது. இந்நிலையில் இளைஞன் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கு முயன்றுள்ளார். அதனை அறிந்து இளைஞன் தன்னையே திருமணம் செய்ய வேண்டும் என திருமணம் முடிந்து 3 பிள்ளைகளுக்கு தாயான பெண் தொந்தரவு கொடுத்து வந்துள்ளார்.
அந்நிலையில் கடந்த சனிக்கிழமை குறித்த பெண்ணை மட்டுவில் பகுதியில் இருந்து யாழ்ப்பாணம் அழைத்துச் சென்று சமக்காலையில் உள்ள தனது தாயின் கல்லறை மீது உன்னையே திருமணம் செய்வேன் என சத்தியம் செய்கிறேன் என கூறி சமக்காலைக்குள் அழைத்துச் சென்று தாயின் கல்லறைக்கு அருகில் மறைத்து வைத்திருந்த பெட்ரோல் போத்தலை எடுத்து பெண் மீது பெட்ரோலை ஊற்றி எரித்து படுகொலை செய்துள்ளார். பெண்ணை படுகொலை செய்த இளைஞனை போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றில் நேற்றைய தினம் முற்படுத்திய வேளை சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
பாஜக தலைமையிலான கூட்டணி 359 இடங்களை கைப்பற்றும். தமிழ்நாட்டில் திமுக வெல்லும் கருத்து கணிப்பு.
இந்தியா முழுக்க உள்ள 543 மக்களவை தொகுதிகளுக்கான தேர்தல் 7 கட்டங்களாக வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ள நிலையில் வருகின்ற ஜூன் 4ஆம் திகதி வாக்குகள் எண்ணப்பட்டு தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ளது. இதனிடையே மக்களவைத் தேர்தலுக்கான பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளில் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்பதை அறிய மக்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியும் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, திரிணாமுல் காங்கிரஸ், இடதுசாரிகள் என பல்வேறு கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணியும் எதிரெதிர் துருவங்களாக களமிறங்கியுள்ளன. தேர்தல் ஆணையம் விதித்த தடை மாலை 6 மணியுடன் நிறைவடைகின்றது. மேலும் மாலை 6:30 மணி முதல் கருத்து கணிப்பு வெளியிட தேர்தல் ஆணையம் அனுமதி அளித்துள்ளது. அதன்படி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் குறித்து முன்னணி செய்தி நிறுவனங்கள் வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் டைம்ஸ் now வெளியிட்டுள்ள பிந்திய கருத்து கணிப்பின்படி இந்திய அளவில் பாஜக தலைமையிலான NDA கூட்டணி 359 இடங்களையும், காங்கிரஸ் ஒன்றிணைந்த இந்தியா கூட்டணி 154 இடங்களை கைப்பற்றும் என்றும், இதர கட்சிகள் 30 இடங்களை கைப்பற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் திமுக 23 தொகுதிகளில் வெல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாஜக 16 தொகுதிகளிலும் அதிமுக எந்த தொகுதியிலும் வெல்லக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை என்றும் கணிக்கப்பட்டுள்ளது.
வறுமையால் கிட்னி விற்க சென்றவர் நேரில் கண்ட காட்சி, நாட்டை உலுக்கிய அந்த வாக்குமூலம்.
நாட்டை அதிர வைத்த உடல் உறுப்புகள் கடத்தல் விவகாரத்தில் வழக்கு விசாரணையை விசாரணைக்குழு தமிழகத்தில் இருந்து தொடங்கியிருக்கிறது. கேரளாவில் இருந்து சிறுநீரகம், கல்லீரல் உட்பட பல உடல் உறுப்புகள் ஈரான் நாட்டிற்கு கடத்தப்படுவதாக NIA அதிகாரிகளுக்கு சில நாட்களுக்கு முன்பு தகவல் கிடைத்த உடனே கேரள போலீசாருக்கு தெரிவித்து திருச்சூரைச் சேர்ந்த சபீத் நாசர் என்பவரை கொச்சி விமான நிலையத்தில் வைத்து கைது செய்தனர்.
விசாரணையில் சர்வதேச மாஃபியா கும்பலுடன் சேர்ந்து உடல் உறுப்புகளுக்காக சபித் நாசர் ஆட்கடத்தலில் ஈடுபட்டது அம்பலமான நிலையில் விசாரணையில் அவர் அளித்த வாக்குமூலம், பண வறுமையால் கடந்த 5 வருடங்களுக்கு முன்பு தன் சிறுநீரகத்தை விற்க திட்டமிட்ட சபித் நாசர் அதற்காக ஹைதராபாத் சென்ற நிலையில் அங்கு உடல் உறுப்புகளை கடத்தி விற்பனை செய்யும் தொழிலையும் அதன் மூலம் பணமழையில் நனைந்து வரும் மாஃபியா கும்பலையும் கண்டு திகைத்து போயிருக்கிறார். தொடர்ந்து அந்த கும்பலுடன் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்ட சபித் நாசர் தன்னை போலவே பண கஷ்டத்தில் இருப்பவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களை உடல் உறுப்பு தானத்திற்காக பணத்தாசை காட்டி மூளைச்சலவை செய்தது தெரிய வந்தது. தொடர்ந்து வலையில் விழுந்தவர்களை போலி ஆதார் கார்டு மற்றும் பாஸ்போர்ட் மூலம் ஈரான் நாட்டிற்கு அனுப்பி வைத்த சபித் நாசர் அவர்களின் உடல் உறுப்புகளை விற்று பணம் சம்பாதித்து வந்திருக்கின்றார். இவ்வாறு கடந்த 3 வருடங்களில் தமிழ்நாடு, கேரளா என நாட்டின் பல பகுதிகளில் இருந்து 200க்கும் மேற்பட்டோரை ஈரான், குவைத், இலங்கை போன்ற நாடுகளுக்கு கடத்திய கும்பல் இவர்களின் உடல் உறுப்புகளை விற்று கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்திருக்கின்றது. இந்த வழக்கில் சபித் நாசர், சஜித் ஷியாமை தொடர்ந்து கொச்சியைச் சேர்ந்த மது என்பவரும் முக்கிய மூளையாக செயல்பட்டு வந்தது தெரியவந்துள்ளது. ஈரானில் இருக்கும் அவரை கேரளா அழைத்து வருவதற்கான முயற்சிகளிலும் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். இந்த அனைத்து சம்பவத்திற்கும் கொச்சியில் உள்ள ஒரு மருத்துவமனை உதவி செய்திருப்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளதை அடுத்து இன்னும் பல அதிர்ச்சிகர தகவல்கள் இந்த விசாரணையில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பருவநிலை மாறுபாடு காரணமாக நடுவானில் குலுங்கும் விமானங்கள்.
விமானங்கள் நடுவானில் திடீரென குலுங்குவதற்கு பருவநிலை மாறுபாடு பிரச்சினையும் ஒரு காரணமாக இருக்கலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். சமீப காலமாக நடுவானில் விமானங்கள் திடீரென குலுங்கும் சம்பவங்கள் அதிகமாக நடக்கின்றன. கடந்த மாதம் லண்டனில் இருந்து சிங்கப்பூர் சென்ற சிங்கப்பூர் விமான நிறுவனத்தின் விமானம் இதுபோல் நடுவானில் குலுங்கியது. இதில் ஒரு பயணி உயிரிழந்தார். மேலும் 70க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கிளியர் ஏர் டர்புலன்ஸ் எனப்படும் கருவியின் கணிப்பின் மூலமே விமானங்கள் இயக்கப்படுகின்றன. ஆனால் C-80யில் இவ்வாறு எந்த அறிகுறியும் முன்னெச்சரிக்கையும் இருக்காது. வானம் தெளிவாக இருக்கும். ரேடார்களிலும் இது சிக்காது. வானின் வெப்பநிலை மற்றும் பிற காரணிகளால் காற்றின் வேகம் அதிகரிப்பதே இதற்கு முக்கிய காரணம். இதுபோன்ற இயற்கையான நிகழ்வு ஏற்படும் போது அந்த பகுதி வழியாக செல்லும் விமானங்கள் சிக்கினால் அது பெரிய அளவில் குலுங்கும். உயரத்தில் பறக்கும் போது விமானத்தில் பயணிப்போர் பெல்ட் அணியாத போது இது போன்ற நேரத்தில் விமானம் குலுங்கும் போது பயணியருக்கு காயம் ஏற்படுகின்றது.
இதுகுறித்து பிரித்தானியாவின் கிழக்கு ஆங்கிலியா பல்கலைக்கழகத்தின் பருவநிலை துறை பேராசிரியர் மனோஜ் ஜோஷி குறிப்பிடுகையில், குறிப்பிட்ட உயரத்தில் அல்லது குறிப்பிட்ட பகுதிகளில் தான் C18 ஏற்படுகின்றது. இதை முன்கூட்டியே கணிக்க இயலாது என்பதால் சில நேரங்களில் பயணியருக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும் என தெரிவித்தார். மேலும் பருவநிலை மாறுபாடு பிரச்சினையும் இதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். இது குறித்து தொடர்ந்து ஆராயப்பட்டு வருகின்றது என்று அவர் தெரிவித்தார்.
கனடா டொரண்டோ பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு, தமிழர் பிரசன்னா காளிங்கராஜன் என்பவருக்கு எதிராக குற்றச்சாட்டு.
கனடா டொரண்டோ பெரும்பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தமிழர் ஒருவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புரோம்டன் நகரைச் சேர்ந்த 43 வயதான பிரசன்னா காளிங்கராஜன் என்பவர் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக யோர்க் போலீசார் தெரிவித்துள்ளனர். டொரண்டோ பெரும்பாகத்தில் அமைந்துள்ள திரையரங்க துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் இரண்டாவது சந்தேக நபராக இவர் கருதப்படுகின்றார். டொரண்டோ பெரும்பாகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் நிகழ்ந்த 4 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பாக இந்த இரண்டாவது சந்தேக நபர் மீது காவல்துறையினர் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த ஜனவரி 24ஆம் தேதி டொரண்டோ பெரும்பாகத்தில் உள்ள வெவ்வேறு திரையரங்குகளில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. இந்த சம்பவங்கள் தொடர்பில் கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி மார்க்கம் நகரைச் சேர்ந்த 27 வயதான ஆண்ட்ரூ டாக்லஸ் என்பவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே மே 22ஆம் தேதி தமிழரான பிரசன்னா காளிங்கராஜனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனினும் இவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் சந்தேக நபர்களை தேடி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை துப்பாக்கிச் சூட்டு நடத்தப்படுவதற்கான காரணம் குறித்த விவரங்களையும் போலீசார் இதுவரை வெளியிடவில்லை. மேலும் மே 12ஆம் தேதி ஸ்காபரோவில் தமிழர்களின் திரையரங்கில் தீ வைக்கப்பட்ட சம்பவம் ஒன்றும் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.